ஏதோ தனக்கு விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டும், ஏதோ முதல் பேச்சை இப்படித்தான் பேச வேண்டும் என்று எதிர்மறை பேச்சாக ஒரு பயிற்சியின்மை, ஒரு முதிர்ச்சியின்மையோடு எதிர்கட்சி தலைவர் பேசினார் என்பதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் பேசினார். எல்லாவற்றிற்கும் மேலாக மிகுந்த மன வருத்தத்தை சார்ந்தது, மன வருத்தம் ஏற்படுத்தக்கூடியது. 40 பேர், 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாண்டிச்சேரி உட்பட 40 பேர் இங்கே இந்துக்களின் உணர்வுகள் புண்படும் அளவிற்கு ராகுல் காந்தி பேசினாலும் இவர்களின் வாக்குகளை எல்லாம் வாங்கியவர்கள் ஒரு எதிர்ப்பு குரல் கூட கொடுக்காமல் அமர்ந்திருந்ததுதான் நமக்கெல்லாம் வேதனை. அதனால் இவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். இந்த 40 பேர் அங்கே சென்றது தமிழகத்திற்கு எந்த பலனும் இருக்காது, சத்தம் போடுவார்கள், அவ்வளவுதான். அதனால் இன்று ஒரு வேதனையான நிலையை பாராளுமன்றத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இதை எதிர்கொள்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தயாராகவே இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து. அதே மாதிரி மதுவிலக்கு கொள்கை, இந்த பாராளுமன்ற உறுப்பினர், உங்களது தொகுதியில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் மதுவிலக்கை பற்றி அவ்வளவு பேசினார்கள். ஆனால் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பதை கூட அவர்கள் தவிர்க்கும் அளவிற்கு பயந்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் சொன்னதை எதையுமே செய்யாமல் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் நான் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் கள்ளக்குறிச்சி சம்பவம் எல்லோரும் மனதிற்கு மிகுந்த வேதனை. அது 60க்கு மேற்பட்ட உயிர்கள் இன்று காவு வாங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அங்கே போய் கூட பார்க்கவில்லை, துறை சார்ந்த அமைச்சர் அங்கே போய் பார்க்கவில்லை. சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் அதற்கும் அவர்கள் பயப்படுகிறார்கள். குற்றம் செய்தவர்கள் பயப்படுகிறார்களோ இல்லையா, அரசாங்கம், தமிழக அரசாங்கம் பயப்படுகிறது. ஆக இத்தகைய சூழ்நிலையில் தான் இன்று தமிழக அரசும் இங்கே இருந்த எம்பிக்களும் இருக்கிறார்கள் என்பதை மனவேதனையோடு இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல வந்து சிபிஐ விசாரணை வேணும் வேணும்னு சொல்றீங்க.
மேடம் இந்த
பிஜேபி ஆட்சியில வந்து பிஜேபி தான் இருக்கீங்க, நீங்க சிபிஐ விசாரணை?
சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசிடமிருந்து ஒத்துழைப்பு வேண்டும். நேராக செய்ய முடியாது. ஏன்னா சில மாநிலங்கள், இப்ப தெலுங்கானால நம்ம ஆளுநராக இருக்கும்போது தெலுங்கானால விட நேரடியாக சிபிஐ விசாரணை வர முடியாது. மாநில அரசின் ஒத்துழைப்பு இருந்தால் தான் பண்ண முடியும். அதற்கு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது.
மேடம், இந்த இவங்க அண்ணாமலை அவங்க வந்து 4 மாசம் ஃபாரின்ல தங்கி.
அதை பற்றி கருத்து நான் சொல்லலைப்பா. ஏன்னா கட்சி கருத்து எதுவும் நான் சொல்லலை. நான் மத்திய ஆட்சி கருத்து, தமிழக ஆட்சி கருத்து நான் சொல்லிட்டேன். நன்றி.
சரி, தமிழகத்துல வந்து கூட்டணியில அடுத்தது மாற்றங்கள் அந்த மாதிரி.
இல்லை, அது எல்லாமே.